அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பரான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபா எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரே ஒரு ஆயத்து தான், ஒரே ஒரு இரவில் தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் கண்களை மூடி திறப்பதற்குள் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆவிற்கும் அல்லாஹ் பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த அளவு ரொம்ப சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு ஆயத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க. எப்படி கேட்கணும் அப்படின்னா, தஹஜ்ஜத்தில் தான் நீங்கள் கேட்கணும். இந்த ஒரு ஆயத்தை மனப்பாடம் செஞ்சுக்கணும். இது ரொம்ப சின்ன ஆயத்து தான், பெரிய ஆயத்தெல்லாமே கிடையாது. இருபத்தி அஞ்சு முறை கண்களை மூடி தஹஜ்ஜத்தில் ஓதிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அதிசயம் நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அந்த ஆசையை உங்களுடைய நாவால் சொல்லி நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள். ஓதிய ஒரே நாளில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அந்த அளவு ரொம்ப சூப்பரான ஒரு ஆயத்து. திருக்குரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாவில் உள்ள ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் நிறைய வசனங்களுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். ஆனால் நம்மள பலருக்கும் தெரியாத சிறப்பு மிகுந்த ஆயத்துக்கள் திருக்குரானில் ஏராளமாக இருக்குது. அதில் ஒரு ரகசியமான ஒரு ஆயத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஓதி பாருங்க. ஒரே தஹஜ்ஜத்தில் ஒரு இரவில் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஒட்டு மொத்தமாக மாற்றிடுவான். உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். உங்களுடைய தடைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். நம்ம நினைக்கிறோம் நமக்கு இருக்கிற பிரச்சனை தீரவே தீராது, இது அல்லாஹ்வால நினைச்சா கூட அது நடக்காது அப்படின்னு. நீங்கள் முதல்ல உங்கள் மனசில் இருக்கக்கூடிய இந்த தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டுருங்க. இது என்னால் முடியாது, எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த உங்களோட மனசில் நீங்கள் வளர்க்காதீங்க. என்னுடைய ரப்பு நாடினா என்னோட வாழ்க்கையில் எதுவும் நடக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வாழ தொடங்குங்க. அப்படி நினச்சி நீங்கள் ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். அப்படித்தான் இந்த வசனமும். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படின்னு நீங்கள் நாவல கூட சொல்லுங்க. அதை மனதால் உணர்ந்துட்டு இந்த ஒரு ஆயத்தை மனப்பாடம் செய்யுங்க. வெறும் பத்து முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா கூட இந்த ஒரு ஆயத்து உங்களுக்கு மனநம் ஆயிரும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு போயிட்டு ஒரு தஹஜ்ஜத்தில் எழுந்து அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் ரெண்டு ரக்கா தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவு செய்துட்டு இந்த வசனத்தை மட்டும் இருபத்தி அஞ்சு முறை ஓதுங்க. இதை ஓதுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தூய்மையான நிலையில் இருக்கணும், தூய்மையான இடத்துல இருக்கணும். சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கணும். அதோட நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகுதான் இந்த வசனத்தை நீங்கள் இருபத்தி அஞ்சு முறை ஓதணும். நீங்கள் கண்களை மூடித்தான் ஓதணும். கண்களை மூடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நாவில் சொல்லிடுங்க. அதே போல் கண்களை திறந்த பிறகும் உங்களுடைய அந்த தேவையை நீங்கள் நாவில் சொல்லி முடிச்சுட்டு அதற்கு பிறகு இறுதியாகவும் நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிட்டு இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இப்போது அந்த ஆயத்து என்ன, எந்த சூறாவில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. இது சூரா ஷம்ஸில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனம். சூரா ஷம்ஸினுடைய சிறப்பே நம்மள பலருக்கும் தெரியாது. முடிஞ்சது அப்படின்னா இந்த சூரா ஷம்ஸை நீங்கள் எடுத்து அதனுடைய தர்ஜுமாவை ஒரு முறை படிச்சுட்டு கூட இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரும், ஈமான் அதிகரிக்கும். அதோடு நீங்கள் இந்த அமலை முடிங்க. ஒரு தஹஜ்ஜத் போதும். இன்றைக்கு நம்மள பலருமே நினைக்கிறது என்ன அப்படின்னா, தஹஜ்ஜத்தும் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு கடந்து போயிடுறோம். தஹஜ்ஜத்துடைய தொழுகை அந்த நேரம் என்பது மகத்தான நேரம், யாருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கான். இப்போது தஹஜ்ஜத்துடைய நேரத்தை எப்படி நம்ம உயர்ந்த நேரமாக நம்ம கருதணும் அப்படின்னா, அதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய, உயர் பதவியில் இருக்கக்கூடிய, ஏன் நம்மளோட நாட்டோட முதலமைச்சர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட நமக்கு ஒரு காரியம் நடக்கணும். அவங்க இந்த நேரத்தில் வாங்க நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க சொல்லிட்டாங்கன்னு ரெண்டு நாளைக்கு தூங்க மாட்டோம். நம்ம எப்படி போகணும், நம்ம அவங்கக்கிட்ட கேட்டாகணும், அந்த நேரம் எப்படி வரும்னு ரெண்டு நாள் தூங்காமல் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். எப்படியெல்லாம் கேட்கலாம், எப்படி கேட்டால் அவங்க தருவாங்க, எப்படி கெஞ்சி கேட்கலாமா, இல்லை காலில் விழுந்து கேட்கலாமான்னு கூட நம்ம எல்லோருமே யோசிப்போம். ஆனால் எல்லாத்தையும் படைச்ச இந்த உலகத்தையே படைச்ச ரப்பு சொல்கிறான், இந்த நேரத்தில் வாங்க, நீங்கள் கேட்குறதெல்லாம் தர்றேன் அப்படின்னு. ஆனால் நம்மள பலருமே அந்த நேரத்தை ரொம்ப அசட்டையாக விட்டுறோம். அந்த நேரத்தில் தூங்குறோம். பகல் பூரா எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு தேவை இருக்குது, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், என்னுடைய இந்த பிரச்சனை காதில் யாராவது கேட்டால் நல்லா இருக்கும்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. நமக்கு எந்த மனுஷங்களும் தேவையே கிடையாதுங்க. நம்ம கூட எவ்வளோ உறவுகள் இருந்தாலும் அல்லாஹும் நம்மளும் மட்டும்தான் நெருக்கமாக இருக்கணும். ஏன்னா நம்ம மௌத்தாயிட்டோன்னா நம்ம கூட யார் இருக்க போகிறா? யாருமே இருக்க மாட்டாங்க. அல்லாஹும் நம்மளும் மட்டும்தான் இருப்போம். எனவே இதைத்தான் நம்ம உணரணும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், யாரையுமே நீங்கள் சார்ந்து வாழாதீங்க அப்படின்னு. யாரையுமே கணவனை சார்ந்தோ அல்லது பெற்றோர்களை சார்ந்தோ பிள்ளைகளை சார்ந்தோ நம்ம இருக்கவே கூடாது. அவங்க எல்லோருமே நமக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு பரக்கத்து தான். என்னதான் நம்ம கூட எவ்வளோ பாசம் காட்டக்கூடிய உறவுகள் இருந்தாலும் அவங்கள எல்லாமே நம்ம தள்ளி வச்சுட்டு நம்ம ரப்பு மேலே பாசம் காட்ட தொடங்கணும். நம்ம ரப்புக்கிட்ட அதிகமாக பேசணும். இன்னும் நம்ம அதிகமாக என்ன துவா கேட்கணும் அப்படின்னா, உன்னுடைய அன்பை எனக்கு கொடு ரப்பே, இரு உலகிலும் கொடு அப்படிங்கிற ஒரு துவாவை தான் நம்ம எல்லோருமே கேட்கணும். ஆனால் நம்மள பலருமே இதை செய்யறது கிடையாது. இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் அல்லாஹ்வினுடைய அன்பை கேட்குறோம், எத்தனை பேர் அல்லாஹ்வை மறுமையில் பார்க்கணும் அப்படின்ற ஆசை வச்சுருக்கோம் அப்படின்னா கேள்விக்குறிதான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து நீங்கள் அல்லாஹ்கிட்ட அதிகமாக பேசுங்க, அதிகமாக நெருங்குங்க. அதுக்கான சரியான நேரம் எது அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். திரைகளே இல்லாமல் நம்ம பேசலாம். அல்லாஹும் நம்மளும் மட்டும்தான் அந்த நேரத்தில் இருக்க போகிறோம். எனவே தஹஜ்ஜத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேயும் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் கேளுங்க. தொடர்ந்து இதை நீங்கள் மூன்று நாள் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், மூன்று நாளில் உங்களோட வாழ்க்கையில் நிறைய மேஜிக்காக அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனமும் இந்த ஒரு தஹஜ்ஜத்தும் நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் மேஜிக்கை ஏற்படுத்தட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.